எனக்கு அன்பான தேவ ஜனமே இந்த காலை வெள்ளே உங்களுக்கு நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உனக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு பலதரப்பட்ட நிலைமையிலே இருக்கிறதை உணர்கிறோம் கலக்கங்களும் போராட்டம் நிறைந்திருக்கிற இந்த நாட்களிலே விசுவாசத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் இருங்கள் உறுதியாய் இருக்கிறவன் எதைக் கலங்கமாட்டான் கலங்க மாட்டான் அவன் நம்பிக்கை கர்த்தராக இருக்கிறான் கால்கள் கர்த்தர் மேல் கண்மலையாகி கிறிஸ்து மேல் உறுதியாக இருக்கிறது இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் சிந்திப்போம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாக இருக்கிறார் என கண்பான தேவ பொருளை ஒரு மனுஷன் உறுதியுள்ளவனாக இருக்க வேண்டும் சஞ்சலங்கள் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது நம்முடைய கால்கள் அசைவை கொடுக்கக்கூடாது நீ நிலைத்திருக்கிற அனுபவத்தை கற்று தருகிறார் வேதம் சொல்லுது நல்ல மனுஷனுடைய நடைகள் இன்றைக்கு இந்த உலகத்தில் நல்ல மனுஷன் யார் தேவனை அறிந்து தேவனை ஆராதிக்கிறவன் ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறான் இந்த உலகத்தில் நாம் பாவத்தில் சிக்கியிருந்த நாட்களிலே பாவத்தின் அகோர பாடுகள் இருந்த நாட்களில நம்முடைய நடைகள் பிசகி போயிருந்தது நம்முடைய நடைகள் வித்தியாசமாக இருந்தது ஆனால் மீட்கப்பட்ட உடனே கர்த்தர் உன் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்துகிறார் ஆகவே நம்முடைய அடிகள் உறுதிப்படுத்தப்படுகிறது நல்ல மனுஷனுடைய நடைகளை கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும் என கண்மான தெய்வ பிள்ளைய இன்றைக்கு நாம் உறுதியாக இருக்க கத்த நமக்கு உதவி செய்வாராக எந்தெந்த காலத்தில் உண்மையாக இருக்க வேண்டுமானால் உறுதியாக இருக்க வேண்டுமானால் ஜபம் செய்வதில் உறுதியாக இருக்க வேண்டும் நம்முடைய ஜப வாழ்க்கை உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு நாள் ஜபிப்பது மறுநாள் ஜபிப்பதில்லை ஒரு நாள் வேதம் வாசிப்பது மறுநாள் வேதம் வாசிப்பதில்லை இவருடைய நடை ஒரு நாளும் உறுதியாக இருக்க முடியாது தேவனுடைய உறுதியுள்ளவன் ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தேவனை தேடுவதிலும் அவன் உறுதியாக இருப்பான் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அவன் அதை அசைக்கப்படுவது என்று கருத்த சொல்லுகிறார் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டிலே அவன் உறுதியாய் தரித்திருந்தார்கள் அருமையான தேவ பிள்ளை இந்த காலவெளியில நம்முடைய ஜப வாழ்க்கை எப்படி இருக்கிறது நாம் எப்படி தேவனை அறிந்திருக்கிறோம் சொல்லுவோமா அன்றுரை நாங்கள் உறுதியாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்களை கொண்டு வந்தாலும் நம்முடைய விசுவாச ஓட்டம் தடைபடக்கூடாது அதிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் அதிலே நாம் தங்கியிருப்போம் ஆனால் நம்முடைய காண்களை கர்த்த உறுதிப்படுத்துகிறார் இன்றைக்கு உறுதியாக இருப்போம் கர்த்தோட வருகை மிக சமீபம் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிற நானும் நம்முடைய கால்கள் உறுதிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் தேவனுடைய பிள்ளையே ஆகவேதான் நாம் சொல்லுகிறோம் விசுவாசத்திலே உறுதி ஜெபத்திலே உறுதி தேவனுடைய வேத உறுதி இவைகள் நாம் உறுதியாக இருந்தால் கர்த்தரமை ஆசிர்வதிக்கிறார் நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம் என் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார் ஆயிரம் துக்கங்கள் வேதனைகள் வந்தாலும் ஒரு நம்பிக்கை வீண் போகக்கூடாது கர்த்தாவை நேரங்களை நடத்துகிறேன் நீரங்களை பாதுகாக்கிறேன் என்று சொல்ல கர்த்த நமக்கு உதவி செய்வாராக இந்த காலவேளை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமையா எங்கள் கால்களும் மேல் உறுதியாக இருக்க உதவி செய்யும் என்று சொல்லி நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படுத்தப்படும் அவர்தான் உறுதிப்படுத்துவார் மனுஷன் உறுதிப்படுத்த முடியாது கர்த்தர் சொல்ல நான் உன் கால்களை உறுதிப்படுத்துவேன் நீ அங்கும் இங்கும் மலையாத உண்டி நம்முடைய நடத்துக்குறவர் கர்த்தர் ஆகவே இந்த கால வேளிலே அவறுத்திலே ஊறியாக இருப்போம் என்ன வந்தாலும் கர்த்தாவையுமே பின்பற்றுவோம் கர்த்தருக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் கர்த்தருமை ஆஸ்வதிப்பார் நாம் கண்களை முடி ஜெபிப்போம் கிருவையும் இரக்கமும் அன்பும் நல்லா ஆண்டவர இந்த கால வேலைக்காய் உக்கு நன்றி கர்த்தாவை நாங்கள் உறுதியுள்ளவர்களாக இருக்கு எங்களுக்கு உதவி செய்யும் புதிய கிருவைகளை தாரும் மகிமைப்படுத்தும் தேவட கரம் கர்த்தா எங்களோடு இருக்கும்படியா இயேசு கிறிஸ்துவின் உலவு நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே அமே